வந்து ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தேன், அம்மா பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இட்லி ஆட்டும் போது அரிசி மட்டும் தனியாக ஆட்டுவோம்ல, அதை வந்து நான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதை வந்து அந்த மாவையும் உருளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கெட்டி விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா நல்லா இந்த பதத்துக்கு வந்து வந்து வரும். கையில் தொட்டோம் அப்படின்னா மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாமல் இருந்தால் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ என்ன பண்ணோம், கொஞ்சம் எண்ணெய் தொட்டிட்டு இதை வந்து நம்ம குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் பால் கொழுக்கட்டைக்கு ஷேப் அழகாக இருக்கும். நீங்கள் உருண்டையாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் நீட் நீட்டாக வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி காய வச்சுருக்கிறேன். தேவையான ஸ்வீட்டுக்கு தக்கன வெல்லம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் எடுத்த மாவுக்கு இந்த ஸ்வீட் வந்து எனக்கு போதும். நல்லா கேட்டோடனே 2 ஏலக்காயை சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வச்சுட்டு நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டையை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேக விடுவோம். நம்ம இந்த மாவை வந்து ஆல்ரெடி வேக விட்டுருக்கோம். ஸோ ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாவில் கொஞ்சோண்டு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதே கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தோம் அப்படின்னா அந்த பால் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் கெட்டியாக கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிச்சு வரும். இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்துடும். இதில் பால் கொழுக்கட்டை நம்ம பால் சேர்க்கணும்னா எப்படி சொல்லுங்கள்? அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் வந்து பால் சேர்த்துருக்கிறேன். பால் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சு வந்தோம் அப்படின்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடியாகிரும். நீங்கள் தேங்காய் பூ வேணால் சேர்க்கலாம். நான் வந்து சேர்க்கல, என் பையனுக்கு பிடிக்காதனால நான் சேர்க்குறேன். சூப்பரான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.